Hi, welcome to Story Nights. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் நம்பர் 7, 32ஆம் பதுமை சொன்ன கதை. இதுதாங்க விக்ரமாதித்தன் சீரீஸோட கடைசி எபிசோட். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ் பழைய எபிசோட்ஸும் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் கதை நல்லா புரியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். 32ஆம் நாள் காலை. என்றைக்கும் இல்லாமல் போஜராஜன் உள்ளம் குதூகலமாக உள்ளது. 31 பதுமைகளும் கதைகள் சொல்லி முடித்துவிட்டன. 32வது பதுமையின் கதை மட்டும்தான் பாக்கியுள்ளது. தினசரி செய்கின்ற பூஜைகளை எல்லாம் முடித்துவிட்டு போஜராஜன் நவரத்ன சிம்மாசனத்திற்கு ஏறத் தொடங்குகிறான். 32வது படிக்கு வந்ததும் அந்த படிக்கு காவல் இருக்கும் ஞான பிரகாசவல்லி என்ற பதுமை விக்ரமாதித்தனின் கதையை சொல்ல தொடங்குகிறது. கோதாவரி நதிக்கரையில் உள்ள ராமகிருஷ்ணபுரம் என்ற ஊரில் கோவிந்தராயன் என்று ஒரு அந்தணன் இருந்தான். அவன் எந்த காரியம் செய்வதாயிருந்தாலும் பஞ்சாங்கம் பார்க்காமல் செய்ய மாட்டான். தன் மனதுக்கு பிடித்த பெண்ணை பஞ்சாங்கம் பார்த்து ஒரு நல்ல நாளில் மணமுடித்து கொண்டான். சாந்தி முகூர்த்தம் செய்வதற்கும் பஞ்சாங்கப்படி ஒரு நல்ல நாளை தேடினான். 12 ஆண்டுகள் கழித்து வரும் சித்ரா பௌர்ணமி அன்று சாந்தி முகூர்த்தத்தை செய்தால் கோவிந்தராயனுக்கு பிறக்கும் குழந்தை உலக புகழ் பெற்று விளங்கும் என்பதனை பஞ்சாங்கத்தின் மூலமாக அறிந்தான். அவன் மணமுடித்த பெண்ணிடம் அவ்விஷயத்தை சொல்லிவிட்டு காட்டிற்கு வனவாசம் சென்று விட்டான். 12 ஆண்டுகள் காட்டிலே கழித்துவிட்டு குறிப்பிட்ட சித்ரா பௌர்ணமி அன்று தன் மனைவியுடன் சேர்வதற்கு ஊருக்கு திரும்பி வந்தான். ஆனால் கோதாவரி ஆற்றின் இரு கரைகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதனால் கடக்க முடியாமல் தவித்தான். வேறு வழியின்றி அருகில் இருந்த ஒரு குயவன் வீட்டில் அன்றிரவு தங்கினான். அந்த குயவனுக்கு பெண் ஒருத்தியும் மணமாகாமல் வீட்டில் இருந்தாள். கோவிந்தராயன் அந்த குயவனிடம் தான் 12 ஆண்டு காலம் காட்டில் விரதம் இருந்ததையும் சித்ரா பௌர்ணமி அன்று சாந்தி முகூர்த்தம் செய்தால் தனக்கு பிறக்கும் குழந்தை உலகம் போற்றும் குழந்தையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்து அக்குயவனின் பெண்ணை மணமுடித்து அன்றிரவே சாந்தி முகூர்த்தமும் செய்தான். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு சாலிவாகனன் என்று பெயரிட்டார்கள். அதன் பின்பு கோவிந்தராயன் அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டான். சாலிவாகனனை குயவனே வளர்த்து வந்தான். குயவன் செய்து வந்த மண் குதிரை, யானை, மாடு போன்றவற்றை வைத்துக்கொண்டு அக்குழந்தை விளையாடி கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று அக்குழந்தைக்கு ஒரு விசேஷ சக்தி உண்டாயிற்று. மண் குதிரை, யானை, மாடுகள் எல்லாம் உயிர் பெற்றன. அதை கண்ட குயவன் மகிழ்ந்து மண் வீரர்களை செய்து கொடுத்தான். அவைகளையும் அந்த குழந்தை உயிருள்ள வீரர்கள் ஆக்கியது. இதனை கேட்ட மகுடபுரி மன்னன் விசுவசேனன் அக்குழந்தையுடன் குயவனை தன் சமஸ்தானத்திற்கு வந்துவிடுமாறு அழைத்தான். குயவன் குழந்தையுடன் அரண்மனைக்கு சென்று விட்டான். சாலிவாகனனுக்கு வில்வித்தை, வாழ்வித்தை, மற்போர் போன்றவற்றை கற்றுக் கொடுக்க மன்னன் ஏற்பாடு செய்திருந்தார். அனைத்து கலைகளையும் கற்று சாலிவாகனன் வாலிபன் ஆனதும் அவனுக்கு மந்திரி பதவியை மன்னன் விசுவசேனன் அளித்தார். எதற்கும் அஞ்சாதவனாக சாலிவாகன் விளங்கி வந்தான்.
ஒரு சமயம் கப்பப்பணம் கட்டச் சொல்லி விக்ரமாதித்தன் சேவகர்களை அனுப்பியிருந்தான். கப்பப்பணம் எல்லாம் இனிமேல் கொடுக்க முடியாது என்று உங்கள் மன்னனிடம் போய் சொல்லு என்று சாலிவாகனன் சேவகர்களை அனுப்பிவிட்டான். அந்த செய்தியை கேட்ட விக்ரமாதித்தன் என்ன செய்யலாம் என்று யோசித்தான். காளியிடம் விஷயத்தை சொல்லி காளியின் உத்தரவுப்படி நடக்கலாம் என்று பட்டி, வேதாளம், விக்ரமாதித்தன் மூவரும் காளி கோயிலுக்கு சென்றார்கள். விக்ரமாதித்தன் காளியை வணங்கி, தாயே, மக்கள் நலன் ஒன்றையே பெரிதென கருதி இத்தனை காலம் ராஜ்யத்தை ஆண்டு வந்தேன். எனக்கு பிறகு தம்பி பட்டியின் மகனுக்கு பட்டம் கட்டிவிடலாம் என்றும் அவனுக்கு துணையாக சாலிவாகனனை மந்திரியாக நியமிக்கலாம் என்றும் நினைத்திருந்தேன். ஆனால் இன்று சாலிவாகனன் என்னுடைய சேவகர்களையே அவமதித்து அனுப்பிவிட்டான். எனக்கு பின் அவனால் இந்நாட்டிற்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படக்கூடும் என்று நினைக்கிறேன் என்றான். விக்ரமாதித்தனின் மனசஞ்சலத்தை உணர்ந்த காளி, குழந்தாய், அந்த சாலிவாகனன் ஒரு சிறு பிள்ளை. நீ 2000 ஆண்டுகள் நன்றாக ஆண்டு வந்து இறுதியில் மன கஷ்டத்துடன் பதவியிலிருந்து விலக வேண்டாம். அந்த சாலிவாகனன் தன் தவறை உணர்ந்து உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்படியாக செய்கிறேன். வேதாளத்தை மட்டும் இப்போது இங்கே விட்டுவிட்டு நீங்கள் இருவரும் அரண்மனைக்குச் செல்லுங்கள் என்று சொல்லி காளி தேவி அனுப்பி வைத்தாள். பின்னர் காளி வேதாளத்திடம், வேதாளமே, நீ போய் அந்த சாலிவாகனனை தலை கீழாக தூக்கி கொண்டு வா என்று உத்தரவிட்டாள். அதன்படி வேதாளம் மகுடபுரிக்கு சென்று சாலிவாகனனை தூக்கி கொண்டு வரும் சமயம் சாலிவாகனன் தன்னுடைய மண் படைகளை ஏவினான். அப்படைகள் தரையில்தான் அட்டகாசம் செய்தனவே தவிர ஆகாயத்தில் எழும்பி வேதாளத்தை ஒன்றும் செய்ய முடியவில்லை. வேதாளம் சாலிவாகனனுடன் காளியின் முன் வந்தான். அந்தரத்திலேயே தொங்கிக் கொண்டிருந்த சாலிவாகனன் தன்னுடைய சக்தி காளியின் முன் செயலற்று விட்டதை உணர்ந்தவன் இரு கை கூப்பி காளியை வணங்கி, தாயே, நான் செய்த பிழை என்ன? என்னை ஏன் இப்படி அந்தரத்திலேயே நிறுத்திவிட்டாய்? என்னை காப்பாற்று தாயே என்று வேண்டினான். உன்னுடைய மண் குதிரைகளும் மண் படைகளும் வந்து உன்னை காப்பாற்றும். அதுவரையில் அந்தரத்திலேயே இரு என்றாள் காளி. தாயே, என் தவறை நான் உணர்ந்தேன். நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசித்தால் அதன்படியே நடக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தான். விக்ரமாதித்தனுடைய சேவகர்கள் கப்பம் கேட்டு வரும்போது அவர்களிடம் நீ கூறிய வார்த்தைகள் விக்ரமாதித்தனை கோபம் கொள்ளச் செய்துள்ளது. அவனுக்குள் இருக்கும் சக்தி நிலம், நீர், ஆகாயம் ஆகிய 3 இடங்களிலும் நினைத்ததை சாதிக்க முடியும். நீ ஏதோ நிலத்தில் மட்டும் பயன்படக்கூடிய ஒரு சக்தியை கொண்டு அவனை எதிர்த்து நிற்கின்றாய். அதன் மூலம் உன்னுடைய நாட்டு மக்கள் துன்பப்பட நேரிடும் என்றாள் காளிதேவி. நாட்டு மக்கள் துன்பமின்றி வாழ நான் என்ன செய்ய வேண்டும் தாயே என்று கேட்டான் சாலிவாகனன். நீ உடனே சென்று விக்ரமாதித்தனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேள், அவன் மனம் இறங்கும் என்று காளிதேவி கூறிவிட்டு அவனை அந்தரத்தில் இருந்து தரையில் இறக்கிவிட்டாள். சாலிவாகனன் சற்றும் தாமதிக்காமல் நேரே விக்ரமாதித்தனிடம் சென்று அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்.
விக்ரமாதித்தனுடைய மனம் இழகியது. அவனை மன்னித்து வழி அனுப்பி வைத்தான். பின்னர் வேதாளம் வந்து, அரசே, என்னுடைய சாபமும் இன்றுடன் விமோசனம் ஆகிறது. அதனால் நீங்கள் எனக்கு விடை கொடுக்க வேண்டும் என்றது பணிவுடன். சிவபெருமானின் சாபத்தால் காளத்தி ஐயன் வேதாளமாக மாறி முருங்கை மரத்தில் 30 வருடம் தலைகீழாக தொங்கிக் கொண்டும் அடுத்து 2000 ஆண்டுகள் விக்ரமாதித்தனின் அடிமையாக இருந்தும் இன்று சாப விமோசனம் நீங்கி கைலாயத்துக்கு சென்றான். வேதாளத்திற்கு விடை கொடுத்து அனுப்பிய விக்ரமாதித்தன் காளி கோயிலுக்கு சென்று காளி தனக்கு கொடுத்த மந்திரவாளை காளியின் பாதங்களில் வைத்து வணங்கி நின்றான். அப்பொழுது காளி பிரசன்னமாகி, குழந்தாய், உன்னுடைய பெயர் இந்த பூலோகத்தில் என்றும் நிலைத்திருக்கும்படியாக நீ ஆட்சி புரிந்து விட்டாய். இனி நீ இமயமலைக்குச் சென்று தவம் செய்து பரமபதம் அடைவாய் என்று வாழ்த்தி வரம் கொடுத்தாள். அதன்படியே பட்டிக்கும் வரம் கொடுத்தாள். பிறகு விபுதனுக்கு பட்டம் கட்டியதும் சாலிவாகனனை வரவழைத்து அவனுக்கு மந்திரியாக நியமித்தான். கடைசியாக இந்திரனின் கட்டளைப்படி விக்ரமாதித்தன் சிம்மாசனத்தை மண்ணில் புதைத்துவிட்டு இமயமலைக்குச் சென்றான். விக்ரமாதித்தனின் கதையை முடித்த பதுமை போஜராஜனை நோக்கி, மகாராஜனே, நீங்களும் விக்ரமாதித்தனும் நாராயணரின் அவதாரங்கள். நீங்கள் மாசற்ற நடத்தையுடையவர்கள். சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்கள். உங்களுடைய கருணையினால் 32 பதுமைகள் நாங்கள் சாப விமோசனம் அடைகிறோம். எங்களின் சாபம் தீர்ந்தது என்றது. என்ன சொல்கிறாய்? உங்களை யார் சபித்தது? எல்லாவற்றையும் விவரமாக சொல் என்று போஜராஜன் கேட்டான். போஜராஜனே, நாங்கள் 32 பேரும் பார்வதி தேவியின் தோழிமார்கள். ஒரு சமயம் நாங்கள் தேவியுடன் இருக்கும் பொழுது ஈஸ்வரன் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் ஆசை நிறைந்த கண்களுடன் எங்களை நோக்கியதைக் கண்ட பார்வதி தேவி கோபம் கொண்டவளாய், என் கணவர் வருவதை அறியாமல் அவர் எதிரில் இருந்ததற்காக நீங்கள் உயிரற்ற பதுமைகளாக உருமாறி இந்திரனுடைய சிம்மாசனத்தை அடைவீர்களாக என்று சாபமிட்டார். அதன் பின் நாங்கள் அனைவரும் தேவியின் பாதத்தில் விழுந்து எங்களை காப்பாற்றுமாறு கெஞ்சினோம். தேவியும் எங்கள் மீது கருணை கொண்டு விக்ரமாதித்த ராஜன் இந்திரனிடமிருந்து இந்த அதிசய சிம்மாசனத்தை பரிசாக பெற்று பூலோகத்திற்கு கொண்டு செல்வான். 2000 ஆண்டுகள் இதில் அமர்ந்து நீதி நெறியோடு ஆட்சி புரிந்து சிவப்பதம் அடைந்த பிறகு மண்ணிலே இது புதைந்து விடும். பிற்காலத்தில் போஜராஜனால் சிம்மாசனம் கண்டெடுக்கப்படும். அவனுக்கு விக்ரமாதித்தனின் குண விசேஷங்களை 32 கதைகளாக கூறி வந்தால் சாப விமோக்ஷனம் ஏற்படும் என்று தெரிவித்தாள். அதன்படியே நீர் இந்த சிம்மாசனத்தை மண்ணிலிருந்து எடுத்து எங்களுக்கு சாப விமோக்ஷனம் அளித்து விட்டீர். இந்திர சிம்மாசனத்தில் அமர்ந்த போஜராஜன் ஆட்சி நடத்தத் தொடங்கியதும் பதுமைகள் விடைபெற்று தேவலோகம் சென்றன. அதன் பின்பு போஜராஜன் மக்கள் மனம் குளிர தர்மாபுரியை பல ஆண்டுகள் ஆண்டு வந்தான். விக்ரமாதித்தன் ஸ்டோரி சீரீஸ் இன்னைக்கு கூட முடிஞ்சது. எதுவும் டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.